Hello hello hello.
Hall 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 hall.
என் கருங்காட்டு ஐயன் பிறந்த வேளையில் இந்த கலியுகத்தை ஆளவல்ல
வேலையில் ஆளுகின்ற
என் எண்ணாயிரத்தம்மல் அவளுடைய கதையை நாங்கள் பாட கலைமகளே வரம் தருள்வாய், கலைமகளே வரம் தருள்வாய், வரம் தருள்வாய், வரம் தருள்வாய்.
பாட
நாட்டிலேயும் நல்ல நாடு நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நல்ல நாடு புகழும் நாடு
கோடமலை பொழியும் நாடு,
பொழியும் நாடு
குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு,
வீசும் நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு,
ஆடு
அந்த நாகங்கள் குடியிருக்கும் நாகலோகத்தலமதியிலே நகராஜ மன்னருமாய் மன்னரும் அந்த நாகக்கண்ணி பெண்ண வேளா
மன்னருவா வெள்ளையதே
ஈசனு கிளியும் போலே
வெள்ளையதே
கிளியும் போலே
பொய்யிலே
அவள் இன்பமுடல் ஆண்டு வாராள் ஆண்டு வாராள். ஈசனு கிளியும் போலே கிளியும்
இசையதிலே வெளியுதிலே
கிளியும் போலே இன்பமுடல் ஆண்டு வாரா.
வாரார் வாழ்ந்து வாரா.
அங்கு ஒரு நல்ல படித்தலம்மா படித்தலம்மா உப்பரிக்கை மேடைகளா
படுத்த நம்மா ஓராயிரம் படைத்தாரம்மா
படித்தலம்மா மேடைகளா
ஆ
அங்க இரண்டு நல்ல படித்தலமா
ஆ
ரத்தசிம்மா மேடைகளா மூன்று நல்ல படித்தலமா முத்துவர்ண சாவடியா நான்கு நல்ல படித்தலமா நாகரத்தினத்தால் மேடைகளா ஐந்தா நல்ல படித்தலமா படித்தலமா அரங்க அரங்க மேடைகளா ஐந்தா
இலே படித்தருவார் ஐந்தார் என்ன படித்தருவார் அருவார்
படித்தலமா அரங்க அரங்க மேடைகளா.
இலே ஆ ஆ
அது சொத்தாலே குறையும் இல்லை,
இல்லை
சுகத்தாலும் தாழ்வும் இல்லை, மண்ணாலே குறையும் இல்லை, மனையாலும் தாழ்வும் இல்லை, எல்லா நல்ல செல்வம் இருண்டும் அந்த மனையை தான் ஆள்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லை ஐயா.
இல்லை ஓ ஏ ஆ
பிள்ளை இல்ல கவலையினா
இலே
அந்த நாகக்கண்ணி தோக கண்ணி
புள்ளி
நளின கண்ணி பெண்கோடியா அவள் மன்னவள் முகம் பார்த்து அழுவாளம்மா தொழுவாளம்மா தொழுவாள் ஆறா நல்ல துயரம் கொண்டாள் அழுவாளம்மா தொழுவா தொழுவா ஆறா நல்ல துயரம் கொண்டாள்.
வா பார்த்து தொழுவாரம்மா அழுவாரம்மா தொழுவாரம்மா அரம்மா இல்லையே ஆ ஏ
அந்த நாகராஜ மன்னனவள் நாக கண்ணியிடம் முறை தேடுவா.
இல்லை வா
ஏ பெண்ணு பெண்ணு நாக கண்ணி
இல்லை
நீ ஒன்றுக்கும் அஞ்ச வேண்டா, இறைவன் இருக்கும் வேறை நல்ல எல்லளவும் விலகாதடியே.
வேடா இல்லை
அந்த கடவுள் தான் இருக்கும் மட்டும் இருக்கும் கடவுள் ஒன்று வண்டிடாது,
இருக்கும் மட்டும் கடவுளுமே இருக்கும் மட்டும்
நல்ல இருக்கும் மட்டும்
ஆ,
வண்டிடாது.
ஆ, ஆ
அந்த நாகராஜ மன்னனானவள் அருணாறு நினைத்து அருந்தவம் இருந்து வருகிறாள்.
அல்லவள்
ஒரு வருடம் தவம் இருந்தான், உடையவனை காணவில்லை.
சொல்லுகிறாரப்பா. காண்பது
ஈராறு பன்னிரண்டு வருடகாலமாக தவம் இருந்தான் அல்லவா?
அல்லவா அல்லவா?
அந்த தவத்தினுடைய மகிமையினாலே, ஆண்டனோட கிருபையினாலே அவனுடைய தவமானது ஈடாகிறது.
மகிமையினாலே, கிருபை கிருபையாலே
அங்கு ஆடாத கையிலையாலை அந்த கையிலை மேலை
ஆனது வளையானை அந்த கையில வேலை
நல்ல அங்கும் எங்கும் ஆடிடுமா.
ஆனானை கிருபையாலே கைலாசம் ஆகிடுவா.
அந்த கைலாசம் அங்கும் எங்கும் ஆடிடுமா.
ஏ
என்ன மாயம் தெரியலையே,
என்ன தெரியலையே
ஏது மாயம் புரியலையே
ஏமா முடியலையே
என்று பார்வதியா அரணிடம் கேட்டபோது
ஏமா பார்வதியா நம்ம வைத்த போது இந்த மானிடரா பன்னிரண்டு
என்ன நினைத்து மானிட ஈராறு பன்னிரண்டு வருடகாலம் தவம் இருந்த
இந்த தவம் இருந்தார்
அவன் தவற்றினாலே ஆடாத கைலாசம்
ராஜ கைலாசம் இந்த கைலாசம்
இந்த கைலாசம் இப்படி அங்கும் எங்கும் ஆடிதம்மா.
ராஜிரண்டு கைலாசம் அந்த கைலாசம்
அந்த கைலாசம் அங்கும் எங்கும் அங்கும் எங்கும் ஆடுதம்மா.
ஏ
அவனுக்கு வேண்டிய வரத்தை அளித்தவர்கள் என்று சொல்லும் வேளையில் பார்வதியால் நானும் வருவேன் என்று உரைத்த வேளையிலே அப்பொழுது ஆண்டவன் சிவபெருமான் சொல்கிறான், ஆதித்திரு கையிலே அம்மையும் அப்பனுமாக இந்த உலகத்திற்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா?
வேளையில் வேளையிலே கொண்டு கொண்டிருக்கிறார் அல்லவா?
ஆதலால் வேண்டிய பக்தனுக்கு வேண்டிய வரம் அளித்தவர்கள் என்று சிவனார் சொல்லும் வேளையில் அன்னை பார்வதியானவள் தனித்திருந்தாள் அல்லவா?
சொல்லும் வேளையில் இல்லவா?
நீயும் போக வேண்டாம், நானும் போக வேண்டாம், நம்மளுக்கு தொண்டொழில் செய்யும் நந்தி தேவனை வரவழைத்தான்.
வேண்டாம் வேண்டாம், பார் பார்
அத்துவன கானகத்தில் வந்து பார்க்கிறான், தவம் இருக்கும் நாதன் கோலத்தை பார்க்கிறான்.
பார்க்கிறார்.
ஓங்கி வளர்ந்த பொற்றின் அடிவாரத்திலிருந்து சிவனுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தால் இதற்குள் தான் இருக்கிறான் தவசிநாதன் என்று இருவரும் புஷ்பக விமானத்தில் ஏறி ஆதி திரு கைலாசத்திற்கு வருகிறார்கள்.
அடிவாரத்திலிருந்து உச்சரிப்பார் என்று என்று
ஏ பக்தா நாகராஜா, என்னை நினைத்து ஈராறு பன்னெண்டு வருடமாக தவம் இருந்தாயே, உனக்கு நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா என்று கேட்கும் வேளையில் அப்பொழுதுதான் சொல்லுகிறான் மன்னன், ஏ ஐயா ஆண்டவனே பரம்பொருளே, உங்கள் கிருபையினால் நாடு நகரம் பொன் மக்கள் செல்வம் எல்லாம் செழிப்பாக இருக்கிறது.
ஓடினார்கள். ராஜா ராஜா, என்ன என்ன ஐயா வேண்டும்? தங்கம் இது வேண்டுமா? ஆமாம் ஆமாம்,
ஆனால் செல்வத்தை ஆள்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லை ஐயா என்று எடுத்து பார்க்கும்போது ஜாதகத்தை எடுத்து பார்க்க சொல்லுகிறான் சித்திரபுத்த நயினார.
இல்லை ஐயா.
சித்திரபுத்த நயினார் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் வேளையிலே அடுத்தடுத்து பிறந்தாலும் ஆண் வாழ்ந்த இல்லை அல்லவா?
வேலையிலே என்ன
எடுத்தால பிறந்தாலும் குழந்தை வரும் இல்லை என்று உரைத்த வேளையில் அப்பொழுது நாக்கு பிடுங்க நல்ல உயிரை பாக்கிய வேளையிலே பார்வதி உரைக்கிறாள், ஏ ஆண்டவ பரம்பொருளே, அவனும் ஒரு மானிடனே, அவன் கட்டிய மனைவியும் என்னை போல் ஒரு பெண் தானே, அதனால நீங்க குழந்தை வரம் கொடுத்தாக வேண்டும் சொல்லும் வேளையில் அந்த ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகிறான், ஏ அடிய பெண்ணை பார்வதி, அன்று படியிலிருந்து வரும் வேளையில் என்னை பரிசோதனை செய்தாய் அல்லவா?
வேலையிலே வேலையிலே ஏ அண்டவா, ஆமாம், பெண்தானே, வேலையில் பார்வதி அல்லவா?
அப்பொழுது உனக்கு ஒரு மூன்று சாபம் அளித்தேன் அல்லவா?
ஆமாம்.
முதல் சாபம் என்ன சாபம்?
முதல் சாபம் என்ன சாபம்?
அந்த தார்காபுரி வனமையிலே தற்கனுடைய கோட்டையிலே தாட்சாணியை பிறக்க வேண்டும் என்று.
ஆமா,
இரண்டாவது பிறவி கலியுகத்திலே அஷ்ட எட்டு காளியாக பிறக்க வேண்டும் சாபம் கொடுத்தேன் அல்லவா?
அப்பப்பா,
அந்த சாபம் இப்பொழுது நிறைவேற போகிறது.
கண்டிப்பாக.
அதிலே நீயே தான் போய் எட்டு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று சொல்லும் வேளையில் அந்த ஆண்டவன் அருளாலே அவன் தீர்த்தேமோ திருநீற்றையோ, அவன் திருநீற்றையோ
வேலையிலே சொல்லிக்கையோ அண்ணா சொல்லிக்கையோ
அவன் வாங்கி கொண்டு வாராரையா.
சொல்லிக்கொண்டு வரையா
அவன் திருநீற்றையோ
ஏ
அவன் வாங்கி கொண்டு வாராரையா. அந்த நாகக்கண்ணி பெண்ணாளிடும் அவ கொடுத்த வேலை
கொண்டாரையோ நான் கொடுத்த வேலை ஒன்றுமல்ல, நான் மைந்த போது
அவள் உண்டு நல்ல அவள் மகிழ்ந்த போது நல்ல அன்று தங்கி
கையில்
நல்ல மறுவுதையும்
நான் மருங்குதையா, நான் அடுத்த நாளில்
நல்ல அடுத்த நாள் நல்ல காலையிலே
நான் காலையிலே நான் நாங்களையா
நல்ல ஆயிலேய நல்ல கர்ப்பமான அவள் ஊரறிய ஒரு மாதம்
ஒரு நாளும்
ஏய் ஒரு மாதம்
ஏ ஒரு நாளும்
அவள் நாடறிய நாற்பது நாடறிய ஒரு மாதம்
நாடறிய ஒரு நாளும் ஏ ஒரு நாளும்
நாடறிய நாற்பது நாள்.
ஏ
ஒருவது மாதத்திலே ஒன்பது தலைமுறை அல்லவா?
அல்லவா?
பத்தாவது மாதத்திலே பழம்பெறும் நாளையிலே அப்பொழுது ஆண்டவன் அழைத்து சொல்கிறான், ஏ அடிய பெண்ணை பார்வதி, நீ அவதரிக்கும் காலம் வந்துவிட்டது என்று உரைத்த வேளையில் அந்த அரணார் சொல்லும் வேளையில் பார்வதி காது கட்டல்லவா?
பார்வதி, இல்லையே அல்லவா?
அந்த நாகக்கண்ணி பெண்குடியான பத்தாவது நாளை பழம்பெறும் நாளையில் என்ன ஆகிறது தெரியுமா? அவள் இட்டாலே எட்டு மூட்டை
என்ன என்ன இலங்கையே ஏ இழுந்தையே
எட்டு மூட்டை அந்த இட்ட மூட்டை பொறியாமல்
இட்டான இழுவத்தையே
ஏ எட்டு மூட்டை
ஏ
அம்மை பார்வதியால் ஓடி வந்து
தேடி வந்து நான் முட்டையிட
எட்டு முட்டையிலே அவள் வாய போற
வாரையிட
நல்ல முதல வேது முட்டையிட
பார்வதியே ஏ இட்டையிலே
ஏய் முட்டையிலே நல்ல எண்ணாயிரத்தம்மல் பிறந்தாளே.
பார்வதியே இட்டையிலே இட்டையிலே ஆ, ஆ,
ஏ முட்டையிலே நல்ல இரண்ட வேதியே முட்டையிலே
நான் முட்டையிலே இட்டையிலா நடிகையே
நல்ல வடிவழகி நல்ல மூன்றாவது
நான் முருந்தவதே
நல்ல முட்டையிலே
நான் முட்டையிலே ஏ முத்தார சங்கியம்மா
ஏ முத்தார நல்ல செல்வியம்மா நல்ல நான்காவது முட்டையிலே
முட்டையிலே ஏ முட்டையிலே
ஏய் முட்டையிலே ஏய் நல்ல முத்தாள் தோன்றினாலே.
நல்ல முத்தா சொன்னினாரே
ஏ முட்டையிலே நல் ஏ நல்ல முத்தாள் பிறந்தாளே.
ஏ முட்டையிலே ஏ ஏ
நல்ல ஐந்தாவது முட்டையிலே அறவளத்த நாயகியா ஏழாவது முட்டையிலே
இலே யா ஏ யா இலே ஆ யா
நல்ல வடிவேலகி எட்டாவது முட்டையிலே துர்க்கை நல்ல வடிவாளகா வீரப்பல்ல விரிசடையா வீரப்பல்ல விரிசடை விரிச வெற்றி கொண்ட திருமுகமா
யா யா என்ன முடித்தாரையா
வீரப்பல்லா விரிசடையா
விரிசடையா
வெற்றி கொண்ட திருமுகமா.
ஐயா
பட்டு போல நாவே நாவே
அழகா
ஐயா
பவளம் போல பல்லோலிவா
பட்டு போலே நாம அழகா,
நாவேலகா
பவளம் போலே பல்லோலிவா.
ஏ
உனக்கு நாலு கால் நாலு கையா நாலு காலு நாலு கையா ஏய் நாலு கையா நரசிம்ம வடிவங்கேளா நரசிம்மத்தால் வடிவேங்களா காலு நாலு கையா நரசிம்ம வடிவங்கேளா நரசிம்மத்தால் வடிவேங்களா.
ஆடுதையா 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 ஊதையா ஆ
அன்று அரணார் இடமதியிலே அரணாரோட இடமதிலே நல்ல இடமதிலே
இளமதிலே இளமதிலே
ஆக வேறம் அளிக்க வேறும் அதன கோடி வரங்கள் வாங்கி
அடமது இளமதிலே அடமத இளமதிலே இளமதிலே
அரணாரோட இடமே இடமதிலே ஆக வேறம் அளிக்க வேறும் அதிக கோடி வரங்கள்
கொடுப்பா
என் தேவியான எண்ணாயிரத்தம்மா இந்த முத்தூர் நகரிலே தங்க நல்ல கோட்டை போட்டு தரணியை ஆண்டு வருகிறாள்.
அம்மா
பொண்ணு நல்ல கோட்டை போட்டு பூ உலகை ஆண்டு வருகிறாள்.
போட்டு
ஆரிராரோ கண்ணா ஆரிராரோ உறங்காத கண்களுக்கு எண்ணாயிரத்தம்மா ஓலை கொண்டு மையெழுதி தூங்காத கண்களுக்கு துரும்பு கொண்டு மையெழுதி
மையெழுதி மையெழுதி.
ஆரிராரோ கண்ணா அம்மாரி ஆராரோ நா மதலைகளை தீர்க்க வந்த என் எண்ணாயிரத்தம்மா இந்த மாநிலத்தை காக்க வந்த கண்கண்ட தெய்வம் அம்மா அம்மா. ஆ.